சார் இது டெட் எண்ட் சார் நீ ஏன் டெட் எண்ட் சொல்ற ஓ பழி இருக்கு சொல்ற சார் இந்த இடத்துல எப்படி சார் இவ்வளவு கூட்டம் அவன் இடத்த நம்பி ஆரம்பிக்கல அவனை நம்பி ஆரம்பிச்சிருக்கான் அவன் எங்க கடை வச்சாலும் கூட்டம் அவனை தேடி வரும் எப்படி இருக்கு சூப்பரா இருக்கு செமையா இருக்கு இப்ப புரியுதா ஏன் அவ்வளவு கூட்டம் வருதுன்னு திருநெல்வேலியில இருட்டு கடை பத்தி தெரியுமா ஆ தெரியும் சார் ஒரு காலத்தில் கோயில் எடுத்தாப்புல கரண்டே இல்லாமல் இருட்டில் ஆரம்பிச்சுது அதனாலதான் பேர் இருட்டு கடை ஆனால் இப்போ கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டால் இருட்டு கடைக்கு எதிர்க்க இருக்குன்னு சொல்லுவாங்க ஒருத்தன் நினச்சா தன் திறமையால ஒரு லேண்ட்மார்க்கே மாற்ற முடியுன்றதுக்கு அது உதாரணம் ஒரு பொருள் அங்கே தான் கிடைக்கும்னா அது எங்கே இருந்தாலும் கூட்டம் தானா தேடி வரும் இந்த மாதிரி பூவை தேடி தான் எப்போ வண்டு வரும் வண்டை தேடி பூ போவாது அதான் இயற்கை